எந்தன் உயிரில் பூத்த பாச உறவே, எந்த நாவில் தவழ்ந்து உங்கள் செவியில் மலர்வது குழந்தையின் மழலை மொழி. இதில் இருக்கலாம் பிழை, இவன் துளிர் விடும் தலை. உங்கள் பாலகன் நூலகன் கரங்கள் குவித்த வணக்கங்கள். வருடும் சொல்லும் மொழியும் அழகும் மனதை மயக்கும், நிரம்பி வழியும் எழுத்து வெள்ளம் நெஞ்ச கதவை திறக்கும். புத்தகமே நீ ஆறு காலமும் வாடா மலரே, எங்களை ஆயுள் முழுக்க காக்கும் சுடரே. அன்பே உன்னை விழிப்பார்வை விரலால் தொட்டு மெல்லிய தாழ்மலரில் கரங்கள் பட்டு மனதில் ஏற்றி உயிரில் போற்றி கொஞ்சி குலவிட கண்டு எடுத்த அறிவு செல்வ களஞ்சியமே, வழிகள் நெடுக வெளிச்சம் தருகிற புத்தகமே, உன்னை அள்ளி வழங்க வந்த மூன்றாவது புத்தக திருவிழாவே தாயே, உன்னை இரண்டு கரங்கள் குவித்து மகிழ்ந்து வணங்குகின்றோம். மேற்கு மலைத்தொடர் இயற்கையாய் பூத்து மகிழும் தாயி, ஆண்டுக்கொரு முறை புத்தகம் கட்டி வருகிற தேனி. மேற்கு மலைத்தொடர் இயற்கையா பூத்து மகிழும் தாயி, ஆண்டுக்கு ஒரு முறை புத்தகம் கட்டி வருகிற தேனி. கடல் போல் விரிந்த புத்தகம் சூலகம் அவள் மேனி, அவள் கரையேற்றும் தோணி, அவர் விரற்பட்டான் நாணி. நூல்தான் அவள்தான் தாய்தான் மூன்றாவது புத்தக திருவிழா. கரங்கள் ஏந்தும் நூலில் கண்கள் தழுவ தழுவ எழுத்துக்கள் மலர்ந்து மலர்ந்து சொற்கள் மணக்க மணக்க கருத்து மூளை சிலந்தி மகிழ்ச்சியை பின்ன பின்ன கனிகள் இன்று இன்று ஐம்பொறி சுவைக்க சுவைக்க பார்வை சுடரொளி திருவிழா மூன்றாவது புத்தக திருவிழா. எட்டு தொகை பற்றி படர்ந்திட பத்து கவி கற்று கறந்திட எட்டு திசை தொட்டு தருகிற திருநாளே. வெற்றிக்கனி பெற்று சுவைத்திட வெற்றிப்படி போற்றி தொடர்ந்திட நெற்றி பெரு நித்தம் கண்டிடும் பெருநாளே. புத்தக கடல் கொட்டி கிடக்கிற வித்தக புகழ் முத்து குளித்திட மத்தக சுடர் எட்டி தெளிக்கும் தினம்தானே. நெஞ்ச வயல் உழவு நூல்கள் புஞ்சவெளி பூத்து குலுங்கிட நஞ்ச நூல் நாளும் ஏற்றது மறக்காதே. தேனி நகர் புத்தக தோட்டம் பவனி வரும் எழுத்தின் வாசம் வாணி தரும் நூலை படித்திட தயங்காதே. எழுத்து வெளி அள்ளி குடிக்கும் நெஞ்ச சுவை நாவில் இனிக்கும் புத்தகரம் மூன்றாங்கரமாய் துணை இருக்கும். தேனி அரங்கம் நெஞ்சம் நிறைந்து நிரம்பி விளையும் புத்தக தரங்கம் மகிழ்ச்சி பொங்கும் புதையல் சுரங்கம். புத்தக கண்காட்சி பார்க்க பார்க்க சிறகு முளைத்து விண்ணேறி பறக்கும், படித்த மனசு லேசாய் மிதக்கும். காற்றும் கடலும் மலையும் கடந்து மனித அனுபவம் கூடிய மாமன்றம் புத்தகம் நெறிப்படுத்தும் கலைமன்றம். உடலில் மானம் காக்க பஞ்சுநூல் படைப்பதுவோ துணியாடை, நெஞ்ச பசுமை வளர்ப்பது நூலாடை. வாசிக்கும் நூல்கள் ஆயுள் முழுக்க வசனத்தை அள்ளி தெளிக்கும் பூக்கள், அவை நம் வாழ்வில் இனிக்கும் பாக்கள். ஐம்பொறி ஒன்றி படிபடி படிபடி சிறகு முளைக்க நூலைப்படி, விண்ணில் உயர நூலே படி. புத்தக திருவிழா புகுந்து புறப்படும் பொழுது கலையும் அறிவும் பெருகி ஓடும் தேனாறு. புத்தக திருவிழா புகுந்து புறப்படும் பொழுது கலையும் அறிவும் பெருகி ஓடும் தேனாறு. தேனி புத்தக திருவிழா புதிய வரலாறு. நன்றி, வணக்கம்.